திரு விடியா திமுக அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் 932 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாக பத்திரிகை செய்தி. சுமார் 10 லட்சம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டதாக செய்தி. சுமார் 37 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துட்டாங்கன்னு செய்தியில் வந்திருக்குது. அது மட்டும் இல்ல, திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு செல்கின்ற பொழுது சுமார் 77% புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செயல்பாட்டுக்கு வந்து விட்டதாக பத்திரிகையில செய்தி வெளியிட்டிருக்கிறீங்க. அத்தனையும் உண்மை என்றால் நாங்க கேட்கிற கேள்விக்கு இதுவரைக்கும் பதில் கிடையாது. திரு ஸ்டாலின் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்த பிறகு நீங்கள் போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் எத்தனை, எவ்வளவு முதலீடு ஈர்க்கப்பட்டது, எத்தனை தொழிற்சாலைகள் செயல்பாட்டுக்கு வந்திருக்குது, அந்த தொழிற்சாலைகள் எவ்வளவு செய்யப்பட்ட. இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய விவரம் 3 ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில 68,000 கோடி தான் தமிழகத்திலே முதலீடு செய்யப்பட்டதாக செய்தி வெளியாகி உள்ளது. ஆக அத்தனையும் பச்சை பொய், மக்களை ஏமாற்றுகின்ற அரசாங்கம் ஸ்டாலின் மாடல் அரசாங்கம்.